மாடு வாங்க வந்துட்டீங்களா? வணக்கண்ணா. பாருங்க, பெரிய ஏர் மாடு இப்போதான் வந்து இறக்கிட்டு இருக்காங்க. போயிட்டு பார்ப்போம். கண்ணுக்குட்டி பாருங்க, செம்மையாக இருக்குது. பிள்ளை கலருங்க, செவலை பிள்ளை. கிடாரி கன்று தாங்க, காளை கன்று இல்லை, கிடாரி கன்று. நல்லா செம்மன்னு இருக்குது. நாலு பசு மாடு இருக்குங்க, இறக்கிட்டு இருக்காங்க. எல்லாமே பசு மாடுங்க தாங்க. நல்லா அழகாக இருக்குங்க. நிறைய பசு மாடுங்க வந்திருக்குங்க இந்த வாரம். எல்லாம் ரெண்டு பல்லு, நாலு பல்லு இந்த மாதிரி ரேஞ்சில் வந்து பசு மாடுங்க வந்து நிறையா வந்துட்டுருக்கு. நல்லா ஜம்முன்னு இருக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, காளை கன்று கன்றுக்குட்டியும் வந்துருக்குங்க. ஒன்று பாருங்க செவலை, இன்னொன்று வந்து மயிலை. நல்லா அழகாக இருக்குதுங்க கன்றுக்குட்டி. வேறு அந்த பக்கம் எல்லாம் கன்றுக்குட்டி தாங்க நிற்கிதுங்க. எல்லாம் ரோட்டில் நிற்கிதுங்க கன்றுக்குட்டியெல்லாம். ஃபுல்லாக எல்லாம் கன்றுக்குட்டி தாங்க போயிட்டுருக்கு அந்த பக்கம். எல்லாம் அப்படியே எடுத்துகிட்டு வருவாங்க அந்த பக்கம். முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்னைக்கு இன்னைக்கு கூடியிருக்கிற சந்தை இதாங்க.
மாடுங்க பாரு, அதுலேயும் பசு மாடுங்க ஒரு மூணு மாடு வருதுங்க. நாட்டு பசு மாடு தான், நல்லா தரமான மாடுங்களாக இருக்குது. இதெல்லாம் கறவை மாடுங்க, ஹெச்எப் மாடு, ஜெர்சி மாடெல்லாம் வருது. ஸோ இறக்குறதுக்கு இந்த இடம் மட்டும்தான் இருக்குது. அதனால் வந்து எல்லா மாடும் இங்கே தான் வந்து இறக்குவாங்க. மூணு மாடுங்க, நல்லா தரமான பசு மாடுங்க. செவலை ஒன்று மட்டும் வெள்ளை பிள்ளைங்க, ரெண்டு செவலை, செவலை கலரு. நல்லா அழகாக இருக்குதுங்க பார்க்கறதுக்கு, செம்மையாக இருக்குது.
பாய் சொல்லியா தலைவருக்கு?
கண்ணுக்குட்டி உள்ள ஒரு மூணு வந்து இது பா தெரியவே இல்லை. கண்ணுக்குட்டி கண்ணுக்குட்டி ஒரு மூணு கண்ணுக்குட்டி கொண்டு வந்திருக்காங்க. இது பார்த்தீங்களா கண்ணு மாடுங்க இது. இந்த பக்கம் வர க எல்லாம் கண்ணுக்குட்டி எல்லாம் வந்து இறங்கிட்டு இருக்குங்க இப்போ தான். பரவாயில்லைங்க, இன்னைக்கு இந்த வாரம் வந்து கொஞ்சம் நல்லா கண்ணுங்க பசு மாடுங்கள்லாம் நிறையா வந்திருக்குது. பசு மாடு தாங்க. இங்கேயும் ஒரு மூணு பசு மாடு வந்து ஏற்றிட்டு வந்திருக்காங்க. அந்த பக்கம் உள்ள கண்ணுக்குட்டிங்கெல்லாம் இருக்குது. கண்ணு மாடு ப்ளஸ்ஸு பசு மாடுங்க.
நல்லா ஜம்முன்னு இருக்குங்க. கண்ணுக்குட்டிங்கெல்லாம் உள்ளே இருக்குங்க. கண்ணுக்குட்டி டே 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 ரொம்ப சேட்டை பண்ணுதுங்க கண்ணுக்குட்டி. வணக்கம் வணக்கம் பாய். திடீர்னு வந்துக்கிறீங்களா? ஆ கடப்பல்லுங்க, ஒம்பது மாதம் சினை. மாடு வந்து நல்லா ஜம்முன்னு இருக்குங்க. இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு நாள் வந்து கன்று போட்டுருன்னு சொல்லியிருக்காங்க இந்த மாடு.
பையா
இது காங்கேயம் கன்று மாதிரியே இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா நாட்டு கன்று தாங்க இது. மயிலா பாரு, அழகாக இருக்குது கண்ணுக்குட்டி.
ஆனா எங்க தாங்க பாக்குன்ற அவனுக்கும். சரி வா, ஒரு நிமிஷம் நான் சொல்றேன். சரி பதினெட்டு ஒரு நிமிஷம் என் கூட வர சங்கர, ஒரு நிமிஷம் வாடா. அல்ல பதினெட்டு மாடுறா நீ கம்முனுடா.
யூடியூப்ண்ணா, யூடியூப் சேனல்.
பயனாங்க மாட்டுக்காரங்க வாங்க.
கிடாரி கண்ணுங்க, சூப்பராக
என்னத்து கொடுக்குறேன், நானால வரல. இங்க வாப்பாங்க, அது இல்ல வாயாங்க, ஏன்னு சொல்லிடுற வாயாங்க.
அழகாக இருக்குது.
இதெல்லாம் ஐநூறு கம்மியா இருக்குது கூட, நான் எடுத்துக்கணும் என் துட்டு.
வியாபாரம் பேசிகிட்டு இருக்காங்க.
வாயா ஏய்
கிடாரி கன்று நல்லா வளர்ப்புக்கு செம்மையான கண்ணாக இருக்குது. பதினேழு ரூபாய்க்கு கம்மியாக கொடுக்க மாட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. நல்லா சூப்பராக இருக்குது கன்று, நல்லா அருமையாக இருக்குது கன்று. பதினேழாயிரத்துக்கு கம்மியாக இல்லை அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க.
கண்ணுக்குட்டி பாருங்கள், கிடாரி கண்ணுங்க. அது பசு மாடு தாங்க. ஆல்ரெடி சேல்ஸ் ஆகிடுச்சு இது. கண்ணுக்குட்டியெல்லாம் இந்த ஏரியாவில் தான் வந்து கட்டி வச்சுருப்பாங்க பாருங்கள். இங்கே ஒன்று இருக்கா, இங்கே ஒரு காளை கன்று. பாருங்க, இதெல்லாம் ஒரு ரெண்டு பல்லு வச்சுருக்கோம், இல்லைன்னா பல்லு கூட வச்சுருக்காது. காளை கன்று
இல்லை, மாடு அது வாங்கி ஜோடி போட்டு பிடிச்சி தரத்துல வாரம் என் மாடு வச்சு நானே பிடிச்சிக்கிறேன்.
பசு மாடு தாங்க. பேசிகிட்ருக்கேன்.
மாடு அழகாக்குறது மாடு கலர் இருக்குது இல்லையா, அதுக்கு கொடுக்குறாங்க.
இல்லை, திட்டு மாடு கிட்டு மாடுப்பா.
திட்டு மாடாக இருந்தால் கூட தான் மாட்டிக்குவேன். அதுக்கு என்ன பண்ணுறது? மட்றப்பள்ளியில் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு சந்தகரி ஹோட்டல் இப்போ தான் வந்து ரெடி பண்ணியிருக்காங்க, ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. ஒரு ஏழரை மணி போல் சாப்பாடெல்லாம் ரெடி ஆகிடும். இங்கே ஒரு கடை, அந்த பக்கம் ஒரு கடை, மொத்தம் ஒரு நாலு கடை இருக்குங்க. சந்தகரி ஹோட்டல், சந்தகரி ஹோட்டல் பார்த்திங்கன்னா ஒரு நாலு கடைங்க. அங்கே ஒன்று இருக்குது, எங்கே ஒன்று இப்போ தான் ரெடி பண்ணிகிட்டே இருக்காங்க. அந்த சைடு ஒன்று இருக்குது, ரோடுக்கு அந்த பக்கம் ஒரு கடை இருக்குது. மொத்தம் நாலு கடை இருக்குது. சந்தகரி ஹோட்டலில் இன்னும் ரெடி ஆகலைங்க, ஏழரை மணி ஆகுது. எல்லாம் கொஞ்சம் இந்த பந்தல்லாம் போட்டு கறியெல்லாம் வெட்டி குழம்பு வச்சு சாப்பாடு செஞ்சு களி எல்லாமே செய்யணும்ல, அதனால் கொஞ்சம் லேட் ஆகுது. இந்த பக்கம் ஃபுல்லாக எல்லாம் மசாலா ஆகிட்டுங்க.
என்ன காலை அது? என்ன அது? ஈரல். காலையில் வந்து ஈரலை ரெடி பண்ணிவிட்டு இந்த பக்கம் எல்லாம் மசாலா ஐட்டங்க ஃபுல்லாக. அவங்கள அவங்களுடைய ஓன் மசாலா.
பதினாலு
வேறு செம்மையாக வந்து ரெடி ஆகிட்டு கறி குழம்பு அது.
பதினாறு பதினாலு
பதினாலு பதினாறு ரெண்டு கிலோ முன்ன பின்ன.
முப்பது ரூபா. இது முப்பது கிலோ. ரெண்டு முப்பது கிலோ பதினாறு ரவுண்டா.
இது என்னத்துக்கு? ரசத்துக்காக்கா? ரசமா இது?
இல்ல, மசாலா குண்டா குழம்பு சேர்வா.
ஆ சேர்வா சேர்வா குண்டா குழம்பு அப்படின்னு சொல்லுவாங்க. சேர்வா.
கணக்கே போட்டு வாங்கிட்டேன் நான்.
அது வந்து களி ரெடி ஆகிட்டு இருக்குது. களி
எதுன்னு வந்துக்கிறேன் மாமா, பர்சல் இருக்குது.
இப்போ தாங்க ரெடி ஆகிட்டு இருக்குது. இன்னும் கொஞ்ச நேரம் ஆகுங்க. இன்னும் ஒரு ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆகும். மட்றப்பள்ளி சந்தையில் நிறைய ஃபேமிலியோடு வருவாங்க மாடுங்கள்லாம் வாங்குறதுங்க. பாருங்கள், ஒரு ஃபேமிலி வந்து மாடு வாங்கி கொண்டு போயிட்டுருக்காங்க. காளை கன்றுங்க சேலாயிருக்கு கன்று.
பதினாறரை வரையும் கேட்டிருந்தாங்க.
செம்மையாக இருக்குது. இந்த வாரம் அந்த ஏற்காலையெல்லாம் கொஞ்சம் வந்திருக்குதுங்க.
எங்கேயோ உட்காந்துருக்கிறான்னா ஃபோன் ஃபோன் நம்பர் கொடு, ஃபோன் பண்ணு. சொல்கிற மாதிரி நம்பர் போடு. ஃபோன் நினைக்கிற நம்பரு.
எல்லாம் பாருங்கள், ஃபுல்லாக ஏற்காலை தான் வந்துருக்கு. காளையெல்லாம் அது பெரிய காளை இது.
எத்தனை பல்லு ப்ரோ அது? பல்லு பல்லு நாலு ஆறா? Okay okay. அண்ணன் போன வாரம் இல்லை, அதுக்கு முன்னாடி வாரம் ஒரு ஜோடி கொண்டு வந்தார். நிறையா சண்டை பிடிச்சி வாங்கிட்டு போனாங்களா, ஒரு தொண்ணூறாயிரரூவா சொல்லிட்டு இருந்தாங்கல்ல அவரை ரஜினி அண்ணா. உங்கள் நம்பர் கேட்குறாங்க நிறைய பேர், சொல்கிறேண்ணா.
அறுபத்தி மூணு எழுபத்தி ஒம்பது அறுபத்தாறு இருபத்தி ரெண்டு முப்பத்தஞ்சு.
அறுபத்தி மூணு எழுபத்தி ஒம்பது அறுபத்தி ஆறு இருபத்தி ரெண்டு முப்பத்தஞ்சு. ரஜினி அண்ணன் அவரும் நல்லா ஏற்காளைகள்லாம் நல்லா பெரிய பெரிய காளைகள்லாம் கொண்டு வர தரமான காளைங்க. ஸோ நிறைய பேர் நம்பர் கேட்டுட்டு இருந்தீங்க, அவர்கிட்ட அவரே சொல்லிட்டாரு நம்பரு. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா நாலு ஆறு இந்த காளையோட பல்லு பார்த்தீங்கன்னா நாலு ஆறு. ஸோ ஏறு ஏறு வண்டியா ரெண்டுமே?
ஏறு வண்டி எல்லாமே
Okay okay. எவ்வளோ நான் ப்ரைஸ் சொல்லியிருக்கீங்க சார்? எவ்வளோ ப்ரைஸ் சொல்லியிருக்கீங்க?
ரேட்டு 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 ஒன்று இருபது சொன்னேன்.
ஒன்று இருபது சொல்லியிருக்கீங்க, பேசி வாங்கிக்கலாம். ஆ ஒன்று இருபது தாங்க சொல்லியிருக்காரு, பேசி வாங்கிக்கலாங்க. நல்லா பெரிய மாடுங்க பாருங்க. நாலு பல்லு ஆறு பல்லு தாங்க, பல்லு கூட கடை கிடையாது. நல்லா ஏறு வண்டி இதெல்லாம் ரெண்டுமே வந்து ஓட்டிகிட்ருக்கு அப்படின்னு சொல்கிறாரு ரஜினி அண்ணா. வந்து அவர் நம்பரும் சொல்லியிருக்காப்புல. நல்லா பெரிய சைஸ் மாடுங்க அது.
நீ கொம்பு கம்மியாக்குமா? நீ கொம்பு கம்மியாக்குமா?
இதுவும் பார்த்தீங்கன்னா வளர்ப்பு கன்று தாங்க, காளை கன்றுங்க. இதெல்லாம் பல்லே வச்சுருக்காதுங்க இன்னும் கன்று, பல்லு வைக்காத கன்றுங்க இதெல்லாம். நல்லா அழகான கன்றுங்க, நல்லா ஜம்முன்னு இருக்குது கன்றுங்க.
சரி, எப்படி வச்சு கேளு.
கொம்புகள் குறையாது ஒன்றும்.
என்ன பண்ணிக்க என்ன பண்ணிக்க துட்டு வாங்கி பண்ணு. அங்கே நாத்து போறா. ஆ ஆ சொல்லிட்டு நீ கேட்டா சரி. இல்லையோ அதுக்கெல்லாம் கொடுக்க மாட்டேன். நீ சரியான ஆள், கொடுக்க மாட்டேன். இந்தா புடி புடியாது போட்டான் போய் சும்மா கிட்ட புடியா. நீ கேட்குற வேலைக்கு ஆனால் திருடு திருட்டு போய் அவர் வீட்டான் சும்மா கிட்டாது.
இப்போ நான் வெண்டி ஓட்டுமா? அது ஓட்டணும் போய் சும்மா இல்லை. அது அப்படி வெண்டி ஓட்டணுமா இல்லை ஏறு கடிக்கலாமா?
என்னமா கேளு, நியாயமே கேட்டியா?
போனோன்னு
நீ ரெண்டு பேரும் நல்லா இருக்கணும். நியாயமே கேளு.
ஒண்ணுமே இல்லை, எல்லாம் மொத்தம் உடந்து போய் எல்லாம் பில்லு இல்லை, ஒன்றும் இல்லை.
அது கேட்டு பில்லு இல்லை கீது போடு.
நான் அது பில்லு வாங்கி போகிறதுக்கே சரியா போடுவான்.
நீ கேளு, நியாயமே கேளு. கொடுக்குற மாடு நியாயமே கேளு. மானா நியாயமே கேளு கொடுக்குறேன். மானா அதெல்லாம் மானா கொடுக்காத. நீ மானா அது அப்படியே குடி. நீ பார்த்துக்கோ. நான் கேளு பார்த்துக்கோ.
என்ன
இல்லை குடியா மணி நல்லதா ஒன்றும் மாறிக்குதா? ஒன்றும் மாறிக்குது. எங்க மாதிரி இல்லை நினச்சி போய்
செலவுக்கு நான் பிலிம் ஓடு போனோம்.
மானா கேளு தெரிஞ்சால அது ரேட்டு நீ கேட்டா சரி. நீ கேளு, நீ மானா கேளு கவுட்ரா.
ஏதோ பேசிகிட்டு இருக்காங்க.
ரைட்டு கேட்டு மானா கேளு, நீ மானா கேளு. நியாயமே கேளு. இது பாரு, ரெண்டு பேரும் நல்ல நல்ல மாடு. ஏ நல்ல சரக்கு, சரக்கு நல்லது.
ரெண்டாயிரம் ரூபாய் செலவுக்கு
ரைட்டு, சரக்கு நல்லது. யாருக்குமே இந்த மாதிரி சந்தில ஆ ரேட் ஆக கேளு. சரி மானா கேளு, மானா கேளு.
பிள்ளை கலருங்க, ரெண்டு கண்ணுமே பிள்ளை.
கேளு, நாய்மே கேளு.
கண்ணு பாரு எவ்வளோ அழகாக இருக்குது. கொம்பு ஒரே மாதிரி இருக்குதுங்க. பல்லு வைக்காத கண்ணுங்க, காளை கன்றுங்க.
இதுக்கெல்லாம் இல்ல. ஆ இதை கம்மி ஓட்டிக்கிறியா? ஆ இதை கம்மி ஓட்டிக்கிறியா? சரி தப்பி இதுக்கெல்லாம் ஆகாது. போய் நீ வேற மானா நாய்மே கேட்டா சரி என்ன போற நம்மளால முடியாது. அப்படி கேளு நாய்மே கேளுயா.
இது வேலை இன்னும் பேசிகிட்டு இருக்காங்க, இன்னும் முடியலைங்க வேலை.
நம்பியா பண்ணு நம்பியா பழைய ஆளு மானா கேளு. என்ன சொல்றான்? சொல்றதை புடிங்க. புடிங்க, நீ மாடு கொடுக்காதீங்க.
இந்த பக்கம் பாருங்க, இங்கேயும் ஒரு ஒரு நாலு ஜோடி இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா கண்ணுங்க தாங்க, வளர்ப்பு கன்றுங்க. அதாவது விவசாயத்துக்கு பயன்படிய வளர்ப்பு கன்றுங்க. இதுவும் நல்லா ஜம்முன்னு இருக்குங்க. பிள்ளை கலரில் தாங்க இருக்குது, ஒயிட்டு மிக்ஸ் ஆகி இருக்குது. இங்கே பாருங்கள் செவலை, இது பல் வைக்காத கண்ணுங்க தாங்க, செவலை கலரு அழகாக இருக்குது கண்ணு. இது ஒரு சிங்கிள் கண்ணு, இது வந்து டபுளு ஜோடி. இங்கே ஒரு ஜோடி இருக்குது பாருங்கள். பிள்ளைல ஒன்று இருக்குது, ஒயிட்டில் மிக்ஸ் ஆகி ஒன்று இருக்குது. இன்றைக்கி வந்து இருக்கிற அந்த உழவு மாடுங்க, அதாவது வளர்ப்பு உழவு மாடு சொல்லுவாங்களா, அந்த மாடுங்க இதெல்லாம்.
போடா நீ போடா மணி விட்டு போற மணி.
காசு அனுப்பிச்சுக்க வந்துச்சா? நான் ஒரு ரிட்டன் ஒரு ஃபோன் பண்ணா உங்களை சும்மிங்க மாமனாகரன்னு பார்க்குறேன்.
கண்ணுக்குட்டி பாருங்க, கண்ணுக்குட்டிகளாம் நல்லா சுறுசுறுப்பான கண்ணுக்குட்டிங்க இருக்குங்க நிறையா. கண்ணு பாருங்க, நல்லா சேட்டை பண்ணிகிட்டே இருக்குது கண்ணு. நல்லா இருக்குதுங்க கண்ணுக்குட்டி, சூப்பராக இருக்கும்.
மாட்டு சந்தையில்
ஒரு எட்டு மாதம் ஒம்பது மாதம் சாயங்காலம்.
கொம்பை பூரா மள மளன்னு பெஞ்சிக்கிறாங்களே. இது அங்கேருந்து வந்தது கொம்பு இதுக்கு.
நல்லா அழகாக இருக்குது கண்ணு மாடு. இது கண்ணுக்குட்டி, இது கண்ணுக்குட்டி வந்து மாடோட இருக்குது. என்ன பண்ணல அது?
முடிஞ்சதா?
ஆள அதோட கண்ணுக்குட்டி இது. சரி சரி சரி. காளை கண்ணுக்குட்டியா? மாட்டோட காளை கண்ணுக்குட்டி. இந்த ஒரு ஜோடி கண்ணுக்குட்டி இருக்குங்க பாருங்க. இது காளை கண்ணுக்குட்டி தாங்க ரெண்டும். இதுதான் பாரு பசு மாடுங்க. இங்கே இது வந்து காளை கன்றுங்க ரெண்டு. அழகாக இருக்குது பாருங்க. நிறைய பேர் கேட்டுருந்த கண்ணுங்க தாங்க உழவுக்கு. நிறைய பேர் இந்த பக்கம் கள்ளக்குறிச்சி, பொள்ளாச்சி சைட்லேருந்து நிறைய பேர் கேட்குறாங்க. இந்த வாரம் வந்திருக்கிறது தான் இது. பாருங்கள், உங்களுக்கு எந்த மாதிரி கன்று வேணும் அப்படின்றது வந்து நீங்கள் டைரெக்டாக வந்து சந்தைக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்குங்க. ஆனால் இப்போ கொஞ்சம் கம்மியாக தாங்க இருக்குது. வெயில் காலம் அப்படின்றதுனால கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. வெயில் காலம் முடிஞ்சால் இன்னும் ஜாஸ்தியாக வரும். அவனுக்கு வேறு பாரு கண்ணுங்க பாரு எவ்வளோ அழகாக இருக்குது பாரு. இது காளை கண்ணுக்குட்டி தாங்க.
அவர் என்ன இது
இது பசு மாடு.
அது உனக்கு மூஞ்சி வெள்ளைக்கு சங்கரன்.
கண்ணுங்க கண்ணுங்க ஓரளவுக்கு வந்திருக்கேன் இந்த வாரம்.
இது எவ்வளோ கேட்டு?
கண்ணு இந்த வாரம் வந்திருக்கிற கண்ணுக்குட்டிங்க சூப்பராக இருக்குது கண்ணுக்குட்டி. இங்க பாருங்க, சனியாக இருக்குதுங்க மாடு, பசு மாடு. எத்தனை மாதம் அண்ணா அது? எத்தனை மாதம் சனை? எட்டு எட்டு மாதம் சனைங்களாங்க. மாடு இன்னும் ஒரு ரெண்டு மாதம்.
முதல் கண்ணாங்க, நாட்டு பசு மாடுங்க. நல்லா தரமான கண்ணுங்க. மாடு பாருங்க எப்படி இருக்குங்க, நல்லா காளை மாடு மாதிரி இருக்குங்க. ஏய் ஏய் கண்ணு கண்ணு கண்ணுட்டி. ஆ அது வேறு இழுத்துன்னு போகுது. என்னண்ணா கயிறு கயிறு அதில் கட்டிட்டு இருக்குது பாருண்ணா. ஆ அது தனியாக பிடிச்சியாண்ணா. அவர் மாடு ஓடினா கண்ணுக்குட்டி சேர்த்து இழுத்துன்னு போவோம். ஓ முடிஞ்சிச்சிங்களாண்ணா? அது முடிஞ்சிச்சிங்களா? நல்லா சரியான மாடுங்க, சூப்பராக இருக்குங்க, நல்லா தரமான மாடு, கண்ணு மாடு. ஆடா தம்பி, எந்த ஊரா?
மட்றப்பள்ளிண்ணா.
மட்றவல்லியா?
இதே ஊர்ண்ணா.
இதோ ஊர் தானா? ஸ்டாண்டு போகிற உங்கள் அப்பா தானே அது?
இல்லைண்ணா எங்கள் ஆயா.
ஆஹா, இங்கே நிற்பார் அவர். உங்கள் அப்பா தானே ஃபஸ்ட்டில் இருந்தார் அவர்?
இல்லைண்ணா எங்கள் மாமா.
மாமாவா? சரி சரி சரி.
எங்க தம்பி மகன்.
ஆ ஓ தம்பி மகனா? Right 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 right. சரி பாட்டி, வரட்டுமா?
பாட்டி.
எடுத்துக்கினு அவனே நல்லாக்கிறேனா?
ஆ ஓகே பாட்டி, பாய் சொல்கிறா. ஓ சரி சரி சரி, Okay okay.
என்ன எடு. மாடெல்லாம் நல்லா வேலை போகுதா?
மாடு எங்கே வரல, வெயிலுக்கு எதுவும் கம்மியாக தான் வந்துருக்குது, கொஞ்சம் தான் வந்துருக்குது. வாங்குறதுக்கு ஆள் இல்லை. ஆ மாடு வந்துருக்குது, வாங்குறதுக்கு ஆள் இல்லை. இவங்க தாங்க வந்து இங்கே மட்றப்பள்ளி சந்தை பக்கத்தில் வந்து ஸ்டாண்டு போடுறாங்க. ஸ்டாண்டுக்கு பத்து ரூபா தாங்க, அதிகமெல்லாம் இல்லை. ஸோ வந்து சேஃபாக வந்து வண்டியை விட்டுட்டு வந்து நீங்கள் ம சந்தைக்கு போகலாம். ஓகேடா தம்பி, பாய்டா.